Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி ஒரு north Indi north Indian recipe தான் செய்யலான்ட்டு. இது ராஜ்மான்னு சொல்லுவாங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதை வேக வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் நறுக்குனது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் ரெசிபி தான் இது. கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ரெண்டு தக்காளி வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அரைச்சதை இது சேர்த்துக்கிறேன். அதிலே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோடு நல்லா உப்பு சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலாவோட வாசனைலாம் கொஞ்சம் போகட்டும். இதுக்கு அதிக தண்ணி சேர்க்க தேவையில்ல. இப்போ இந்த பீன்ஸை வந்துட்டு நல்லா மசிச்சு இதோடு சேர்க்க வேண்டியதுதான். இதே ஒரு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஸ்லோவாக கொதிக்கட்டும். அவ்வளோதான் நம்ம ரெசிபி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஸ்லோவாக கொதிக்கட்டும். நம்ம இதுக்கு தண்ணீரோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஸ்லோவாகிட்டு கொதிக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த பதத்தில் வந்தாலும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை மாற்றிக்க போகிறோம். இப்போ மாற்றிக்கிட்டு இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு பட்டர், அன்சால்டட் பட்டரே சேர்த்துக்கிறோம். இது நான் இப்போ சப்பாத்திக்கு ரெடி பண்ணியிருக்கேன். சைடு சூப்பராக இருந்துச்சு.